இந்தியாவின் அடுத்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி நியமனம் பத்தின முக்கிய அப்டேட் இது. அது நீதிபதி சூர்யகாந்த் பத்தி. சரி, இப்போ இருக்கிற தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் PR Gavai வர்ற நவம்பர்ல ரிட்டையர் ஆகிறாரு. அதனால அடுத்த தலைமை நீதிபதியை தேர்ந்தெடுக்கிற வேலைகள் இப்போ ஆரம்பிச்சிருக்கு. இது நம்ம நீதித்துறையில ஒரு முக்கியமான கட்டம், பாத்துக்கோங்க. முதல்ல யார் இந்த நீதிபதி சூர்யகாந்த்? இவர் ஹரியானால பிறந்து சட்டம் படிச்சு முதல்ல ஹிசார மாவட்ட நீதிமன்றத்துல வக்கீலா ஆரம்பிச்சிருக்காரு. அப்புறம் பஞ்சாப் ஹரியானா high court, Haryana advocate general, Himachal Pradesh high court chief ஜஸ்டிஸ்னு படிப்படியா உயர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ஆயிருக்காரு. நல்ல அனுபவம் உள்ளவர். ரெண்டாவது, இந்த நியமனம் எப்படி நடக்குது? சுப்ரீம் கோர்ட்ல இப்போ ரெண்டாவது சீனியர் ஜட்ஜ் இவர்தான். அதனால இப்ப இருக்கிற சிஜேஐ கவாய் இவரோட பேரை சட்ட அமைச்சகத்துக்கு பரிந்துரை செஞ்சிருக்காரு. இதுதான் வழக்கம். எல்லாம் சரியா நடந்தா நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி இவர் இந்தியாவோட ஐம்பத்தி மூணாவது தலைமை நீதிபதியா பதவியேற்பார். இவரோட பதவிக்காலம் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்கும். கடைசியா இவர் விசாரிச்ச முக்கியமான வழக்குகள் என்னென்ன பாத்தீங்கன்னா, காஷ்மீர் ஆர்டிகிள் முன்னூத்தி எழுபது நீக்கினது, பரபரப்பா பேசப்பட்ட பெகாசஸ் உளவு விவகாரம், அலிகார் முஸ்லிம் யூனிவர்சிட்டியோட மைனாரிட்டி ஸ்டேட்டஸ் பத்தின வழக்கு, ஏன் சமீபத்துல அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கொடுத்த பெஞ்ச்ல கூட இவர் இருந்திருக்காரு. கவர்னர்கள் மசோதாக்கள் மேல முடிவெடுக்கிறதுக்கு டைம் லிமிட் வேணுங்கிற வழக்கையும் இப்போ விசாரிச்சுட்டு இருக்காரு. ஆக நீதிபதி சூர்யகாந்த் பல முக்கிய வழக்குகளை கையாண்ட அனுபவத்தோட நம்ம நாட்டின் அடுத்த தலைமை நீதிபதியா பொறுப்பேற்க தயாராகிட்டு இருக்காரு.